Multi Roof நேயர்களுக்கு வணக்கங்க. எங்கள் வீட்டில் என்ன தட்டில் பாருங்க, எல்லாம் வெங்காயம் எல்லாமே எடுத்து வச்சுருக்குறாங்க. இது என்ன செய்கிறாங்கங்கிறத பா அவங்ககிட்ட கேட்கலாம். அம்பியா, இது என்ன தட்டில் எடுத்து வச்சுருக்கீங்க?
வணக்கங்க. இன்றைக்கி வந்து கார சட்னி டிஃபனுக்கு செய்ய போகிறோம்.
ஆ
அதுக்கு உண்டானதை எடுத்து வச்சுருக்கேங்க.
ஆ
சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயம் கலந்து எடுத்து வச்சுருக்குறேங்க.
ஓ.
சின்ன வெங்காயம் நல்லா ஒரு நூறு கிராம் வெங்காயம் இருக்குங்க.
ஆ
பெரிய வெங்காயம் பெருசாக ஒரு வெங்காயம், மிளகாய் ஒரு அஞ்சு வரமிளகாய், காஞ்ச மிளகாய்ங்க, புளி ஒரு நெல்லிக்காய் அளவு, இதுக்கு தேவையான உப்பு.
ஆ ஆ ஆ ம் ம்
இந்த சட்னிக்கு வந்துங்க நல்லெண்ணெயில் தான் செய்யணும்.
ம்
அதுக்காக நல்லெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன்.
ஓ, இது நல்லெண்ணெய் தான் செய்யணுமா?
ஆமாம், கார சட்னிங்கிறனால நல்லெண்ணெயில் செஞ்சோம்னா அந்த காரத்தை வந்து பேலன்ஸ் பண்ணும்.
ஆ ஓ.
சரிங்க, இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
ம். இது அடுப்பு ஸ்டவ் இது
இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க.
ஆ
ஆன் பண்ணி இப்போ ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் சூடு ஏறட்டுங்க. ஆயில் போட்டுக்கலாம், நல்லெண்ணெய் போட்டுக்கலாம்.
ஆ ஆ.
இப்போ வந்துங்க நல்லெண்ணெய் போட்டுக்கலாம்.
நல்லெண்ணெய் ஊற்றி இருக்கிறாங்க.
இதில் பாருங்கள், எண்ணெய் காஞ்சி வந்துருச்சுங்க.
ம்.
இப்போ வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
ம். எனக்கு இங்கேருந்து பார்க்கும்போது ஒரே சின்ன வெங்காயம் மாதிரி தெரிஞ்சுது, அது ரெண்டும் கலந்து வச்சுருக்குது.
வரமிளகாய் போட்டுக்கலாம்.
ம்.
இதிலே பாருங்கள், ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து வச்சுருக்கேன்.
புளி.
புளி போட்டுக்கலாம்.
ம். இது பேர் என்ன? என்ன சட்னி?
இது இது கார சட்னி.
கார சட்னியா?
இது நல்லா இருக்குங்க. இட்லி தோசைக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும்.
ம் ம் ம். இது பேரே கார சட்னி.
கார சட்னி இது வந்து நல்லெண்ணெயில் தான் செய்யணும்.
இட்லிக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும்,
நல்லாயிருக்கும். சும்மா இட்லி சூடாக எடுத்து வச்சுங்க இந்த சட்னி அரைச்சி சாப்பிட்டோன்னு வைங்க, சும்மா அட்டகாசமாக இருக்கும், சாப்பிட நல்லாயிருக்கும்.
உப்பு. ஆ. நல்லெண்ணெயில் பண்ண ந நல்ல எண்ணெயில் பண்ணுறதுனால நல்லா மணமாக இருக்கும்.
இதுலேயே உப்பும் போட்டுக்கலாங்க. அப்போ தான் நல்லா வெங்காயம் வதங்கி வரும்.
ஓ, உப்பு.
இந்த சட்னிக்கு உண்டான உப்பு இதுலேயே போட்டாச்சு.
ம் ம். உப்பு உப்பு ஆ உப்பு போட்டாங்க.
இது நல்லா வதங்கி வரட்டும்.
ம் ம்.
இப்போ இந்த அளவு வந்துங்க நான் ரெண்டு பேர்த்துக்கு செய்கிறேன்.
ம்.
இப்போ நாலு பேர் அஞ்சு பேர்த்துக்கெலாம் செய்கிறதுனா இதை அப்படியே அளவு சேர்த்தி போட்டுக்கலாங்க.
ரெண்டு பேருங்கும்போது நாலு பேருங்கும்போது இன்னும் கொஞ்சம் அளவு அப்படியே அதே அதே மாதிரி சேர்த்திக்கலாம்.
ஆ இதில் வந்து அப்படியே சேர்த்திக்கலாம். இந்த சட்னி நீங்கள் என்ன சாப்பிட்டது இல்லையா? கார சட்னி
சாப்பிட்ருக்குறோம்.
பண்ணி வைக்கிறீங்க டக்குன்னு.
இந்த சட்னி வந்துங்க எங்கள் அக்கா வீட்டில் அடிக்கடி செய்வாங்க.
ஆ.
நல்லாயிருக்கும். அங்கே போனோம்னா இட்லி தோசைக்கு இந்த சட்னி வைப்பாங்க.
ம் ம்.
அவங்க செய்கிறது பார்த்தா நானும் செய்யலாம் அப்படின்னு செய்கிறேங்க. நல்லா இருக்குங்க.
நார்மலாகவே தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, புதினா சட்னி அது மாதிரி தான் மெயினாக அதிகமாக பண்ணுறது.
ஆ.
இந்த சட்னி சாப்பிட்ருக்குறோம், நல்லா தான் இருக்கும். கா கா நல்லா கொஞ்சம் சுருத்தன்மை நல்லாயிருக்கும்.
அதான் நாங்கள் வீட்டில் செஞ்சது இல்லைங்க, அக்கா வீட்டில் செஞ்சு சாப்பிட்ருக்கோம். அட்டகாசமாக இருக்குங்க.
அந்த இட்லி சுட சுட மல்லிப்பூ இட்லியோட கொதிக்க கொதிக்க தொட்டு சாப்பிட்டோம்னா கிடுன்னு ரெண்டு இட்லி சேர்த்து தான் போகும்.
ஆனால் நான் இன்றைக்கி இட்லி ஊற்றலைங்க, தோசை தான் ஊற்ற போகிறோம்.
ஓ, இந்த தோசையா?
இட்லி ஊற்றினோம்னா சாப்பிடுவீங்களா? இட்லி ஒரு தட்டு ஊற்றலாமா?
ம், அப்படி தான் ஊற்றிக்கலாம்.
சரி பார்க்கலாம், இட்லி ஊற்றலாமா தோசை ஊற்றலாமான்னு என்னென்னு யோசிக்கலாம். இப்போதைக்கு சட்னி ரெடி பண்ணலாம்.
ஆ. இது சப்பாத்திக்குள்ள எடுபடுமா?
நல்லா இது நான் என்ன நாங்கள் இன்னும் சப்பாத்திக்கு சாப்பிட்டது இல்லைங்க.
ம்
நாங்கள் வந்து டிஃபனுக்கு தான் அக்கா வீட்டில் செஞ்சு சாப்பிட்ருக்குறோம்.
ம் ம்.
இட்லி தோசைக்கு சாப்பிட்ருக்குறோம். இன்னும் சப்பாத்திக்கு இது இன்னும் சாப்பிட்டதில்ல.
சாப்பிட்டதில்லை.
நல்லெண்ணெய் இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாங்க. நல்லா வதங்கி வரட்டும்.
ம், நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றுறாங்க. செய்முறையெல்லாம் பாருங்கள். ஒரு தடவை ஒரு தடவை நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
ஈஸி தாங்க இந்த சட்னி, ரொம்ப ஈஸி தாங்க.
ஆ.
இதுக்கு தேங்காயெல்லாம் போடக்கூடாதுங்க.
ம். இப்போ தேங்காய் போடக்கூடாதா?
ஆ, தேங்காய் போடக்கூடாது.
ம்.
தேங்காய் போட்டால் டேஸ்ட் வேறு மாதிரி ஆயிரும்.
சரி சரி.
இந்த மாதிரி தான் செய்யணும்.
ம். நல்லா செவக்கணும்.
ஆ, நல்லா வதங்கி வரட்டும்.
ம் ம்.
வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். நீங்கள் இன்னைக்கு இன்னைக்கு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
ம்.
சாப்பிட்ருக்கீங்க, எங்கள் அக்கா வீட்டில் ஒரு டைம் சாப்பிட்ருக்குறீங்க. நீங்கள் என்ன சட்னின்னு கவனிக்கல.
நெனப்பில்ல இருக்கலாம்.
ஆனால் நான் அக்காவை கேட்டேங்க, அருமையாக இருக்குன்ட்டு.
ம்
இது என்னக்கா வித்தியாசமாக செஞ்சுருக்கீங்க, நல்லாயிருக்குன்னு கேட்டேங்க. அக்கா இப்படி சொன்னாங்க.
ம் ம்
அதனால் சரி நம்மளும் இந்த சட்னி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு செ செய்கிறோம்.
ம். எங்களுது சொந்த பந்தம் நிறையா இருக்குங்க. அவங்கவுங்க என்ன செய்கிறாங்களோ அப்புறம் எல்லாம் உக்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது கலந்துக்குவாங்க.
அக்கா வீடுங்க இந்தாண்ட சைடு, இவருக்கு தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க. எல்லாம் என் குடும்பமே எல்லாம் ஒன்று சேர்ந்தோன்னு வைங்க, ஒரே கலகலன்னு நல்லாயிருக்கும்.
அப்புறம் புதுசு புதுசாக ஏதாவது கண்டுபிடிச்சி அவங்க வச்சதை கேட்டு இவங்க வச்சு வைக்க ஆரம்பிச்சிருவாங்க.
<laughs> இப்போ பாருங்க, இன்னும் கொஞ்சம் வ வதங்கி வரணுங்க.
இன்னும் இன்னும் கொஞ்சம் வணங்கணும். ஆ
ஆ, இன்னும் கொஞ்சம் வதங்கி வரணும்.
ஆ ஆ.
நல்லா அந்த வெங்காயமெல்லாம் நல்லா பச்சை ஸ்மெல் போயிடணும். நல்லா சுருண்டு வரணும் வெங்காயம்.
ம். நல்லா வெங்காய வாசம் அந்த வணங்கும் போது நல்லா மணம் சூப்பராக இருக்குது.
ம்.
இது வரமிளகாய் போட்டிருக்கனால காரமாக தாங்க இருக்கும், தேங்காய் போடாதனால. அதனால தான் நல்லெண்ணெயில் செய்கிறோம்.
ம்.
இதுக்கு தாளிப்பும் நல்லெண்ணெயில் தான் தாளிக்கணும்.
தாளிக்கணுமா? நல்லா தான் தாளிக்கணும்.
ம்.
இந்த ஹோட்டல் கடையில் ஒன்று வைப்பாங்க தேங்காய் சட்னி.
அதே மாதிரிங்க இந்த உப்பு புளிப்பு காரம் இது பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு பிஞ்சு வெல்லம் போடணுங்க.
ம்.
அது போடலாம், நான் காமிக்கிறேங்க, எடுத்து வச்சுருக்கேன், காமிக்கிறேன்.
ஓ ஓ இந்த காரத்துக்கு வந்து அந்த வெல்லம் கொஞ்சம் அந்த சுவைக்கும் கொஞ்சம் கலந்த மாதிரி நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் இது பண்ணணும்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். இன்னும்
லே காரம் அதிகமாக லைட்டாக அதில் ஒரு ஒரு வெள்ளை சுவை கொஞ்சம் இருக்கும், இனிப்பு லைட்டாக இருக்கும்.
இனிப்பு இனிப்பு சுவை கொஞ்சம் இருக்கும்.
நம்ம சேனலில் நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்களா? பண்ணுவாங்க பண்ணுவாங்க. ஏன்னா வீடியோ வீடியோவும் நான் நல்லா காமிக்கிறோம், நல்லா பேசி போடுறோம், நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும்.
ஏங்க எங்கள் சேனல் பார்த்துட்டு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் பண்ணி கொடுங்க.
ஆ சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க.
இங்கே பாருங்கள், இப்போ பாருங்கள் வெல்லம் போடுறோங்க.
ஆ
சும்மா ரெண்டு பிஞ்சு தாங்க, நிறைய போடக்கூடாதுங்க.
உங்கள் ஆதரவில் மறுபடியும் நாங்கள் மேலும் நிறைய வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு உறுதுணையாக நல்லாயிருக்கும். நிறையா புது புது வீடியோ வந்துக்கிட்டு தான் இருக்குங்க, பாருங்கள்.
இது எங்களுக்கு தெரிஞ்சது செய்து நாங்கள் வீட்டுக்கு என்ன செய்கிறோமோங்க அதையே வீடியோ எடுத்து போடுறோங்க.
ம். அதே போடுறோம்.
ஆதரவு கொடுங்க, பாருங்கள்.
வணங்கிச்சா?
ஆ இது பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சுங்க.
ஆ.
இப்போ வந்து ஸ்டவ் நிறுத்திக்கலாங்க. ஆறி வரட்டுங்க.
ஓ சரி. இதை எடுத்து என்ன பண்ணணும்?
ஆறி வந்தோடனே மிக்சி ஜாரில் போட்டு அடித்து பார்க்கலாம்.
ஓ கொஞ்சம் ஆறணுமா?
ம் ஆறி ம் இப்போ பாருங்கள், நல்லா ஆறிக்கிச்சுங்க. இப்போ இது ஒரு ஜாரில் போட்டு வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க.
ஓ அரைக்கிறீங்களா?
ஆ பாருங்கள், கொஞ்சமாக ஒரு கால் டம்ளருக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆ. ஓ அரைச்சாச்சு.
மசிஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். மசியில் இன்னும் இன்னும் சும்மா இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம்.
இப்போ பாருங்கள், ஓடி இப்போ பாருங்கள், இன்னும் இன்னும் ரெண்டு பிஞ்சு வெல்லம் போட்டுக்கலாங்க.
சவுண்ட்.
இன்னும் கொஞ்சம் போட்டோம்னா அந்த காரம் புளிப்பு இன்னும் கொஞ்சம் நல்லா பேலன்ஸ் பண்ணும். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இதை ஜார்லேருந்து இப்போ ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாங்க.
ம் ம்.
வாசம் அருமையாக இருக்கே.
இந்த சட்னி வந்து
ஆ, இது வந்து இது என்ன சட்னி சொல்கிறது?
இது கார சட்னி வந்து வெங்காய கார சட்னிங்க.
ஓ, அன்னைக்கு முதல்ல ஒரு சட்னி ஒன்று செய்வீங்களா, கார சட்னின்னு?
ஆ அது நான் செய்கிறது வந்து தக்காளி போட்டு கார சட்னி செய்வேன்.
ஆ.
இது அக்கா வந்து வெங்காயம் போட்டு செஞ்சு கொடுத்தாங்க.
ஓ, அது ரெட்டிஷாக வரும், சிகப்பு கலரில் வரும்.
ஆ ஆமாங்க. நான் செய்கிறது வந்து தக்காளி போட்டு செய்வேங்க, அதுவும் நல்லாயிருக்கும்.
ஆ, அது ஒரு நாளைக்கு போடலாம்.
அது ஒரு நாள் போடலாங்க. இது வந்து அக்கா வீட்டில் அடிக்கடி செய்வாங்க, நல்லாயிருக்குங்க.
ஆ, பார்த்தா தெரியுது, நல்லா மனம் அருமையாக இருக்கு.
இது நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது ஒரு கிண்ணத்தில் மாற்றியாச்சுங்க. இதுக்கு உண்டான தாளிப்பு கொடுத்துக்கலாங்க.
ஆ, இது தாளிக்கணுமா? அதே சரி சரி.
ஆ தாளிக்கணும். இப்போ வந்துங்க இந்த ஜாரில் கொஞ்சம் ஜாரில் எவ்வளோ சா சட்னி இருந்ததுங்க, அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை அலசி இந்த கிண்ணத்து சட்னிலேயே ஊற்றிக்கலாம்.
ம் ம். ஏன்னா தாளிக்கு தானே போகிறோம், அப்படியே கிளறி விட்டுக்கலாம்.
ஆ இப்போ தாளிக்கலாம்.
ம்.
ஆ இப்போ பாருங்கள், சட்னி தாளிப்பு கொடுக்கறதுக்குங்க நல்லெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூனாட்டு ஊற்றிக்கலாங்க. அப்போ தாங்க நல்லாயிருக்கும்.
ஓ, இது நிழலையும் தா தாளிக்கணுமா?
ஆமாங்க, இது முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில் தான் செய்யணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ஓ, டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஆ எண்ணெய் கொஞ்சம் காஞ்சி வரட்டுங்க.
ஆ ஆ. என்ன பண்ணுறீங்க? கடுகு போடுறீங்களா?
இந்த இப்போ கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஆ, அந்த இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து போடுங்க, அப்போ தான் முறுக்கு முறுக்கு நல்லாயிருக்கு.
ஆ நல்லாயிருக்கும்.
ம்
இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம். உடச்ச உளுந்து கொஞ்சம் சேர்த்து போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கு.
அங்கே பாருங்கள், உடச்சி உளுந்து கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம், உடச்ச உளுந்து அது சாப்பிடும்போது நல்லா மணமாக அந்த மொறு மொறு முறுக்குன்னு இருக்கு பாருங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட.
அதை அப்படியே ஒரு கலர் கலரி கொடுத்துக்கலாங்க.
ம் ம். ஏன்?
இதெல்லாம் கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும்.
ம் ம்
இப்போ பாருங்கள், கருவேப்பிலை ஒரு ஈர்க்கு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம்.
ம். கருவேப்பிலை
இப்போ பாருங்கள், ரெண்டு வரமிளகாய் உடச்சி போட்டுக்கலாம்.
ரெண்டு வரமிளகா போட்டிருக்காங்க.
தாளிப்புக்கு ரெண்டு வரமிளகாய் போட்டுக்கலாம்.
ரெண்டு வரமிளகா போட்டிருக்காங்க.
ஏன்னா இந்த மிளகாய் வந்து எண்ணெயில் பொரிஞ்சு வர வாசம் சட்னியில் இருக்குமா, சேர்ந்து வரப்போ நல்லா சட்னி நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்குங்க.
ஓ, ரெண்டு போடும்போது தான் நல்லா மணமாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு பிஞ்சளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம்.
ஓ, பெருங்காயத்தூள்.
பெருங்காயத்தூளும் போட்டோம்னா இன்னும் நல்லா மணம் வருங்க.
ம் ம் ம்.
அவ்வளோதாங்க.
ஏதோ ஒரு பொருள் எடுத்துக்கிட்டு நிறைய சட்னி பண்ணலாம் பண்ணுறக்குதே.
நம்ம இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வெங்காய கார சட்னி அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுங்க.
ஆ ஆ, ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இந்த தாளிப்பை வந்து சட்னியில் ஊற்றிக்கலாங்க.
ஆ, right right.
கை சுட போகுது பார்த்து.
இங்கே பாருங்க, இப்போ சட்னியில் இப்போ பாருங்கள், தாளிப்பு இதுக்கு போட்டாச்சு. இதை வந்து நல்லா ஒரு ஸ்பூனில் அந்த சூட்டோடவே நல்லா கலந்துக்கலாங்க.
ஆ, அப்போ தான் அந்த வாசமும் உள்ள போகும். இல்லை மேலே எவாப்ரேட் ஆகி மேலே போயிடும்.
அப்போதான் அவருக்கு பாருங்க, உடனே கலக்கலின்னா அதெல்லாம் இதாகி மேலே போயிடும் பாருங்க.
சுட சுடன்னு வர்றது உள்ளே போனால் தான் நல்லாயிருக்கு. எல்லாமே எவாப்ரேட் ஆகி மேலே போயிடுச்சுன்னு வைங்க, அப்புறம் சப்பையாக இருக்கிற மாதிரி தெரியும் தாளிச்சது.
பாருங்க, அட்டகாசமாக நம்ம கார சட்னி ரெடி ஆயிடுச்சு.
ம் ம் ம். ஆனால் மனம் வாசம் தூக்குதே, பயங்கர அருமையாக இருக்க மாட்டேங்குதே.
ஆ நல்லா இருக்குங்க.
ஆ ஆ
இப்போ இதை தோசையோடனா பரிமாறி பார்க்கலாம்.
ஓ, தோசை தோசையோட பரிமாறி பார்க்கலாங்கிறாங்க. இன்னைக்கு இட்லி சொல்கிறேன்னாங்க, இட்லி வேணான்ட்டாங்க, தோசைன்னு சொல்கிறாங்களாம்மா. சரிங்க, தோசையோட பரிமாறி பார்க்கலாம். தோசை ஊற்றுவாங்க.
ஆ இப்போ பாருங்க, தோசை ஊற்றிக்கலாங்க.
தோசை ஒன்று ஊற்றி வச்சுருக்குறாங்க.
தோசை ஊற்றியாச்சு.
ம்
இந்த தோசைக்கு கடலெண்ணெய் போட்டுக்கலாங்க.
ம். கடலெண்ணையா? கடலெண்ணெய் தாங்க தோசைக்கு சும்மா செமையாக இருக்குது. இந்த அருமையாக இருக்குது.
தோசைக்குனாவே கடலெண்ணெய் தாங்க. அந்த கடலெண்ணெய் வாசத்தோட இந்த கார சட்னியில் தோசை சாப்பிடும் பொழுது அப்படியே அட்டகாசமாக இருக்குங்க.
ஆ, அடடா, இன்னொரு தோசை சேர்த்து தந்தீங்கன்னு இன்னொரு தோசை சேர்த்து சாப்பிட்டாகணும். அது வாய் அந்த அளவு டேஸ்ட்டு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லாது.
கொஞ்சம் கடலெண்ணெய் நல்லா போட்டுக்கலாம்.
இதே ஆயிலாக இருந்துச்சுன்னு வைங்க, அது ஒரு வாசம் வெளியே வராது.
ஆ இப்போ பாருங்கள், ஆ தோசை நல்லா செவந்து வந்துருச்சு.
தோசை வெந்துக்குச்சாங்க? ஆ ஆ ஆ, தோசை வெந்துருச்சு.
இப்போ தோசை எடுத்துக்கலாம்.
ஆ
ஆ தோசை வெந்துருச்சு பார்த்தீங்களா?
ம் ம்.
தோசை ரோஸ்ட் மாதிரி ரெடி ஆயிடுச்சு.
ஓ, ரோஸ்ட் மாதிரி ரெடி ஆயிடுச்சு.
நீங்கள் ரோஸ்ட்டு கேட்டுக்கிட்டே இருப்பீங்களே, இது ஓகேவா?
ஆமாம். ஆ ஆ ஆ. அதாவது ஏதோ இந்த ரோஸ்ட்டு இந்த தோசை ஊற்றுறாங்க பார்த்தீங்களா, கொஞ்சம் பெருசாக இருக்குன்ட்டு இந்த ரோஸ்ட் ஊற்றுற கல் மாதிரி வாங்கினோம். அது ஒரு மூணு தோசை ஊற்றுறது ஒரே தோசையே நல்லா ரோஸ்ட் மாதிரி பெருசாக வந்துச்சு. ஆனால் சரியாக எடுக்கிறதுக்கு வரல. அது என்னன்னு தெரியல, கல் வித்தியாசமாக என்னன்னு தெரியல.
என்னங்கன்னா நம்ம வீட்டு அடுப்பு இருக்குங்களாங்க, பெரிய கல் வந்து ஹோ ஹோட்டலுக்கு சரி வரும்.
ம்
அவர் அதை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாருங்களா.
ம்
அதை வீட்டில் தோசை ஊற்றும் பொழுது என்னங்கன்னா அடுப்பு தணலுக்கு மேலே கல் ரொம்ப பெருசாக இருக்குங்க.
ம். அது சைடில் வேக மாட்டேங்குது.
சைடெல்லாம் வேகவே மாட்டேங்குதுங்க. எடுத்து கொடுத்தா என்னங்கிறாரு, என்ன நீ மறு இவ்வளோ பெரிய கல் வாங்கி கொடுத்து மறுபடியும் தோசை மாதிரியே ஊற்றுற, ரோஸ்ட் மாதிரி ஊற்ற மாட்டேங்கிற அப்படின்னாருங்களா.
ம் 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 ம்.
இந்த சடுவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிங்க அந்த கல்லை தூக்கி ஓரமாக வச்சுட்டுங்க வழக்கம் போல் தோசை கல்லையே வச்சு தோசை ஊற்றியாரு.
மறுபடியும் சின்ன தோசையாக ஆயிடுச்சு.
ஆமாங்க. சரி வாங்க, இங்கே பாருங்க, நம்ம வீட்டில் இப்போ தோசையும் வெங்காய கார சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க.
சரி, சட்னி ரெடி ஆயிடுச்சாட்டிருக்கு. ஆ ஆ ஆ. ஓ, வெங்காய கார சட்னி, கருவேப்பிலை, வரமிளகா எல்லாமே நல்லா டாப்பில் மேலே சூப்பராக தெரியுது.
பார்க்குறதுக்கே நல்லா க கலர்ஃபுல்லாக நல்லா வாசனையாக இருக்குது முதல்.
இந்த சட்னி ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் அக்கா வீட்டில் வந்து நாலஞ்சு டைம் சாப்பிட்ருக்குறேங்க.
ஆ ஆ
எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த சட்னி.
ஆ
அப்புறம் அக்காவை கேட்டுட்டு இது நம்மளும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நான் இன்றைக்கி வீடியோக்கும் நம்ம செய்கிறது அப்படியே வீடியோவில் போட்டுடலான்னு செஞ்சுருக்குங்க.
ஆ ஆ ஆ தோசை நல்லா கடலையும் சுட்டுறதுக்கும் இந்த வெங்காய சட்னி, வெங்காய கார சட்னி, கார சட்னிக்கும் இன்னைக்கு தோசை ஒன்று சேர்த்து தான் உள்ளே போகுது.
நல்லா
பார்த்தாவே தெரியுது. சூப்பர், ரொம்ப சூப்பரமாக இருக்க மாட்டிருக்குது.
சரி வாங்க வாங்க ந நைட் நம்ம வீட்டில் டிஃபன் ரெடி ஆயிடுச்சு.
ஆ ஆ
நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிட்லாம் வாங்க.
ஆ எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். நிறையா ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். மேலும் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேருங்க. நன்றிங்க.